மாணவர்களே, நீர்நிலையியல் அமுக்கமும் அதன் பிரயோகமும் என்ற அலகில் நாம் நீர்நிலையியல் அமுக்கம் பயன்படும் சந்தர்ப்பங்களை கற்க இருக்கின்றோம். இவ்வலகை கற்பதன் மூலம் நீங்கள் நீரியல் அழுத்திகள் பஸ்காலின் தத்துவப்படி தொழிற்படுகின்றன என்பதனையும் நீரியல் அழுத்திகள் பயன்படும் சந்தர்ப்பங்களையும் அறிந்து கொள்வீர்கள். திரவத்தினூடு அமுக்கம் ஊடுகடத்தப்படுதல். திரவத்தின் இயல்புகளில் ஒன்று திரவத்தினை நெருக்க முடியாது என்பதாகும். எனவே ஒரு திரவத்தில் ஓரிடத்தில் பிரயோகிக்கும் அமுக்கத்தினை வேறோர் இடத்திற்கு ஊடு கடத்தலாம். இத்தோற்றப்பாட்டினை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள பொறிகள் நீரியல் அழுத்திகள் எனப்படும். நீரியல் அழுத்திகளுக்கு உதாரணம் வாகன உயர்த்தி, வாகனங்களின் தடுப்பு தொகுதி, நீரியல் அமுக்க ஜாக்கு, பொருள் உயர்த்தி கிரேன் என்பவற்றை கூறலாம். நீரியல் அழுத்தி தத்துவத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட சாதனங்கள் பற்றிய தெளிவான விளக்கத்தினை நாம் இந்த வீடியோ அலகை பார்ப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். திரவத்தினை அழுத்தும் போது எவ்வளவு அமுக்கம் ஏற்படுகின்றது என்பதை நீங்கள் இந்த காட்சியில் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். நீரியல் அழுத்தி சாதனங்கள் தயாரிக்க திரவம் பயன்படுகின்றதற்கான பிரதான காரணம் திரவத்தினை நெருக்க முடியாது என்ற இயல்பு ஆகும். திரவத்தை நெருக்க முடியாது என்பதை நீங்கள் இந்த காட்சியில் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். முசலத்தை அழுத்தி எவ்வளவும் அழுத்தினாலும் அழுத்த முடியாமல் உள்ளது. இரண்டு புகுத்திகள், ஒரு புகுத்தியினுள் திரவம் எடுக்கப்பட்டுள்ளது, இரண்டும் ஒரு குழாயினால் இணைக்கப்பட்டுள்ளது. புகுத்தி ஏயினை அழுத்தும் போது திரவம் குழாயினூடாக மற்ற புகுத்தியினுள் செல்லுகின்றது. அதன்போது புகுத்தி பியினது முசலத்தினை வெளிநோக்கி தள்ளுவதை நீங்கள் காணக்கூடியதாக உள்ளது.
நீரியல் அழுத்தி நுட்பத்தை பயன்படுத்தி இயங்கும் ஒரு முறைமையை காண்கிறீர்கள். பரப்பு குறைந்ததில் குறைந்த விசையை பிரயோகிக்கும் போது பரப்பு கூடியதில் கூடிய விசை வழங்கப்படுகின்றது. எனவே விசையானது பெருப்பிக்கப்படுகின்றதை காணக்கூடியதாக உள்ளது. இங்கு அமுக்க முடியாத திரவமாக எண்ணெய் பயன்படுத்தப்படுகின்றது. வாகனங்களை உயர்த்த பயன்படும் உயர்த்தியின் தொழிற்பாட்டினை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சாதனமும் நீரியல் அழுத்தி தத்துவத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட சாதனம். இதற்குள்ளே எண்ணெய் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வாகனங்களின் பிரேக் தொகுதியில் நீரியல் திரவ அமுக்கம் பயன்படுத்தப்படுகின்றது. எண்ணெய் நெருக்கப்பட்டு அது எவ்வாறு பிரேக் பிடிப்பதற்கு உதவுகின்றது என்பதை காண்கிறீர்கள். அதே போன்று பெக்கோ வாகனமும் நீரியல் அழுத்தி தத்துவத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டதாகும். இங்கு திரவ அமுக்கம் பயன்படுத்தப்படுகின்றது. எவ்வாறு அவற்றின் முசலம் வெளிநோக்கி தள்ளப்படுகின்றது என்பதை கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். நீரியல் அழுத்தியின் தத்துவம். நீரியல் அழுத்தியானது பஸ்காலின் தத்துவப்படி தொழிற்படுகின்றது. அதற்கான வரைபடம் ஒன்றை நீங்கள் காண்கிறீர்கள். இதில் சிறிய முசலம் A என்ற பகுதியிலும் B என்ற பகுதியில் பெரிய முசலம் ஒன்றும் பயன்படுத்தப்பட்டுள்ளன.
இந்நீரியல் அழுத்தியில் சிறிய முசலத்தின் குறுக்குவெட்டு முகப்பரப்பு 10 சதுர சென்டிமீட்டராகவும் பெரிய முசலத்தின் குறுக்குவெட்டு முகப்பரப்பு 200 சதுர சென்டிமீட்டராகவும் காணப்படுகின்றது. A மீது 20 நியூட்டன் விசை பிரயோகிக்கப்படுகின்றது. B மீது பிரயோகிக்கப்படும் விசையை காண்போம். முசலத்தினால் திரவத்தினூடு பிரயோகிக்கப்படும் அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. எனவே விசை 20 நியூட்டன், பரப்பு 10 சதுர சென்டிமீட்டர். அதனை நாம் மீட்டராக்க வேண்டும். 10 3 மீட்டர் என வரும். எனவே 20 தர 10 3 நியூட்டன் மீட்டர் -2 என விடை வருகின்றது. அதாவது 20,000 நியூட்டன் மீட்டர் -2 ஆகும். எனவே அமுக்கம் 20,000 பாஸ்கல். இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்வது யாதெனில் ஒவ்வொரு சதுர சென்டிமீட்டருக்கும் 2 நியூட்டன் விசை பிரயோகிக்கப்படுகின்றது. ஏயினால் பிரயோகிக்கப்படும் அமுக்கம் திரவத்தினோடு சென்று முசலம் பியிற்கு ஊடு கடத்தப்படுகின்றது. எனவே இங்கு பியிலும் ஒவ்வொரு சதுர சென்டிமீட்டருக்கும் 2 நியூட்டன் விசை பிரயோகிக்கப்படுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கும். இதனால் முசலம் பியில் 200 தர 2 400 நியூட்டன் விசை பிரயோகிக்கப்படுகின்றது. எனவே நாம் சிறிய முசலத்தில் 20 நியூட்டன் விசையை பிரயோகிப்பதன் மூலம் இங்கு பெரிய முசலத்தில் 400 நியூட்டன் விசையை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நாம் நீரியல் அழுத்திகளை பற்றி கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நீரியல் அழுத்தியானது பாஸ்காலின் விதிப்படி தொழிற்படுகின்ற ஒரு சாதனமாகும். 1795ஆம் ஆண்டு ஜோசப் பிரமா என்பவரால் முதலாவது நீரியல் அழுத்தி வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாம் இனி வரும் வீடியோவில் நீரியல் அழுத்தியின் தொழிற்பாட்டினை நோக்க இருக்கின்றோம். நீரியல் அழுத்தியில் இரண்டு வெவ்வேறு குறுக்குவெட்டு முகப்பரப்புடைய உருளைகள் பயன்படுத்தப்படுகின்றன. படத்தில் நீங்கள் உருளை ஏ, உருளை பி என்றவாறு காட்டப்பட்டுள்ளதை அவதானிக்கலாம். அதேபோன்று இரண்டு முசலங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. உருளை ஏயின் குறுக்குவெட்டு முகப்பரப்பு சிறிதாகவும் உருளை பியின் குறுக்குவெட்டு முகப்பரப்பு பெரிதாகவும் காணப்படுகின்றது. இங்கு நீர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உருளை ஏயில் பிரயோகிக்கப்படும் அமுக்கமானது நீரினூடாக சென்று உருளை பியில் பிரயோகிக்கப்படுகின்றது.
நாம் கைப்பிடியில் விசையை பிரயோகிக்கும் போது சிறிய உருளையினால் பிரயோகிக்கப்படும் அமுக்கம் நீரினூடாக சென்று உருளை பியில் உள்ள முசலத்தின் மீது தொழிற்படுகின்றது. எனவே P1இல் ஒவ்வொரு சதுர அலகிலும் பிரயோகிக்கப்படும் அமுக்கமானது P2வின் ஒவ்வொரு சதுர அலகிலும் பிரயோகிக்கப்படுகின்றது. P2வின் குறுக்குவட்டு பரப்பு கூடுதலாக இருப்பதனால் பிரயோகிக்கப்படும் மொத்த அமுக்கம் ஒவ்வொரு சதுர அலகினதும் கூட்டுத்தொகை கூடுதலாக உள்ளது. எனவே இத்தத்துவம் P2வில் கூடிய விசையை பிரயோகிக்க வழிவகுக்கின்றது. இதுவே நீரியல் அழுத்தி தத்துவம் ஆகும். நீரியல் அழுத்தி தத்துவம் பயன்படுத்தப்படுகின்ற விடயங்கள் பஞ்சினை அழுத்துவதற்கு, கருப்பஞ்சாறை பிழிவதற்கு, வாகனங்களை உயர்த்துவதற்கு பயன்படுகின்றது. இங்கு எவ்வாறு பஞ்சு அழுத்தப்படுகின்றது என்பதனை நீங்கள் காண்கிறீர்கள். உருளை ஏயில் பிரயோகிக்கப்படும் அமுக்கம் உருளை பிக்கு திரவத்தினூடாக ஊடுகடத்தப்படுகின்றது. அது முசலத்தினை தள்ளி பஞ்சை நெருக்குகின்றது. வாகன உயர்த்தி. வாகன உயர்த்தி ஒன்றை நாம் பார்க்கிறோம். இங்கும் நீரியல் அழுத்தி தத்துவமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. சிறிய விசை F1 பிரயோகிப்பதன் மூலம் பெரிய விசை F0வை நாம் பயன்படுத்தக்கூடியதாக உள்ளது. எனவே சிறிய விசையை பிரயோகித்து கார் போன்ற வாகனங்களை உயர்த்தக்கூடியதாக உள்ளது. இங்கு சிறிய முசலத்தில் பிரயோகிக்கப்படும் சிறிய விசையினால் எண்ணெய் மீது உருவாக்கப்படும் அமுக்கம் நெருக்க முடியாத திரவத்தினோடு ஊடுகடத்தப்பட்டு பெரிய முசலத்தினால் வாகனத்தை உயர்த்துவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீரியல் அமுக்க ஜாக்கு.
நாங்கள் நீரியல் அமுக்க ஜாக்கின் அமைப்பினை காண்கின்றோம். இதிலும் நீரியல் அழுத்தி தத்துவமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு எண்ணெய் பயன்படுத்தப்படுகின்றது. அமுக்க முடியாத திரவமாக சிறிய விசையை பிரயோகித்து பெரிய சுமையை உயர்த்தக்கூடியதாக உள்ளது. வாகனங்களின் தடுப்பு தொகுதி. வாகனங்களின் தடுப்பு தொகுதியினை நாம் காண்கின்றோம். இதில் உள்ள பகுதிகளை நோக்குவோமாயின் மிதியடி, முசலம், பிரதான உருளை, தடுப்பு திரவம், தடுப்பு திண்டுகள், சேவக உருளை, தட்டு தடுப்பு டிஸ்க் பிரேக் என அழைக்கிறோம் போன்ற பகுதிகளை கொண்டுள்ளதாக காணப்படுகின்றது. இங்கு மிதிப்படியில் நாம் காலினை உழக்கும் போது திரவமானது நெருக்கப்பட்டு சிறிய முசலத்தினூடாக சென்று சேவக உருளையில் உள்ள தடுப்பு திண்டுகளில் விசையை பிரயோகிக்கும். இந்த விசையானது தட்டு தடுப்புகளின் மீது பிரயோகிக்கப்பட வாகன சில்லு நிறுத்தப்படும். அதற்கான எளிய வரைபடம் ஒன்றை நீங்கள் காண்கிறீர்கள். உருளையில் உள்ள எண்ணெயானது டியூப்பினூடாக சென்று சில்லில் உள்ள தட்டு தடுப்புகள் மீது பிரயோகிக்கின்றது. இங்கு மீண்டும் தடுப்பு திண்டுகள் ஆரம்ப நிலையை அடைவதற்கு விற்சுருள் பயன்படுத்தப்படுகின்றது. இங்கு பிரதான உருளையின் குறுக்குவெட்டு முகப்பரப்பினை விட சேவக உருளையின் குறுக்குவெட்டு முகப்பரப்பு அதிகம் என்பதனால் சாரதியினால் வழங்கப்படும் விசையை விட அதிக விசை சேவக உருளையினால் தடுப்பு திண்டுகளுக்கு வழங்கப்படுகின்றது. பொழிப்பு. பாஸ்காலின் விதிப்படி தொழிற்படும் சாதனங்களில் ஒன்று நீரியல் அழுத்திகள் ஆகும். நீரியல் அழுத்தி சாதனங்களில் சிறிய குறுக்குவெட்டு முகப்பரப்பை கொண்ட உருளை ஒன்றும் பெரிய குறுக்குவெட்டு முகப்பரப்பை கொண்ட உருளை ஒன்றும் பயன்படுத்தப்படுகின்றது. சிறிய முகத்தில் பிரயோகிக்கப்படும் அமுக்கம் திரவத்தினால் கடத்தப்பட்டு பெரிய முகத்தினூடாக பிரயோகிக்கப்படுவதால் அங்கு ஏற்படுத்தப்படும் விசை அதிகமாகும். வாகன உயர்த்தி, வாகனங்களின் தடுப்பு தொகுதி, நீரியல் அமுக்க ஜாக்கு, பொருள் உயர்த்தி ஆகியவற்றில் நீரியல் அழுத்தி தத்துவம் பயன்படுத்தப்படுகின்றது.